அடிக்கடி ஏதாவது ஒரு பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். விட்டவரை தொட்டவரே யாராச்சும் ஒருத்தர் கொடுப்பாங்க, அல்லது நமக்கு வர வேண்டிய பண வரவுகள் டக்கு டக்குன்னு வந்துடலாம். அந்த ஒரு மணி ஃப்ளோ கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை நம்ம சேமிக்க முடியாது, அது வேறு விஷயம். ஆனாலும் கையில் அந்த பண நடமாட்டம் நன்றாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் ரெண்டாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியம் நடக்கின்றது என்றால் கையில் அந்த மணி ஃப்ளோ சூப்பர். செலவுகள் ஒரு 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 பொருட்செலவாக இருக்கலாம், சுப செலவாக இருக்கலாம், அசுப செலவாக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதை கூடுமானம் வரையிலும் சுப செலவாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் தான் பார்த்துருக்கணும், சரிங்களா? இந்த காலகட்டம் செலவுகளை பெருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறது, ஒரு உத்தியோகத்திலேருந்து இன்னொரு உத்தியோகத்துக்கு மாறுறது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு மாறுறது, இந்த மாதிரியாக இட மாற்றங்களை அதிகம் வழங்கக்கூடிய காலம் இது. ஆமாங்க, இந்த காலகட்டம் இடமாற்றங்களை அநேகம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உண்டுங்கிறத புரிஞ்சுக்கிடணும் இந்த காலகட்டத்தில், சரிங்களா? ஆக இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான காலகட்டமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் இடமாற்றங்களை ஒரு நன்முறையில் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சித்திரை மாதத்திற்கான பலாபலன்கள். சித்திரை மாதம்ங்கிறதே ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடத்தின் நாயகன் உயிர்களெல்லாம் உயிர்ப்பு தன்மையோடு இருப்பதற்கான காரண கிரகம் ஆத்ம காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்ச வலு பெறுகின்ற காலகட்டம். உச்ச வலு பெறுவார். ஆமாங்க, மேஷ ராசியில் முப்பதிலிருந்து முப்பத்தி ஒரு நாட்கள் உச்ச வலு பெற்று நகருவார். இதுதான் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த சித்திரை மாதம் உங்களுடைய ஜென்ம ராசி கோச்சாரத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமானம்ங்க. அதற்கு மேலே அதற்கு பெரிதாக பலம் இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிடணும். ஏன்னா கோச்சாரத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு பலனையும் கோச்சாரம் உருவாக்காது அல்லது அழிக்காது அல்லது தடை செய்யாது. அப்போ என்னங்க பண்ணும் கோச்சாரம்? ஜாதகப்படி நடக்கின்ற பலன்களின் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும், அவ்வளவுதானே தவிர பலன்கள் உருவாவதை தடுக்காது, இல்லாததை இருப்பதை அழிக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போ இதோடைய பலம் அதிகபட்சம் அஞ்சுலேருந்து பத்து சதமானம், அதுக்கு மேலே இதற்கு பலம் கிடையாது கோச்சாரத்துக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு பலன்களை உள்ள சொல்லும் போதும் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க.
இந்த பலன்னு சொல்லிட்டு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு நான் ஒரு ஒரு தசாபுக்தி அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் அது பத்து சதமானத்திற்கு மேலே நல்லா பலமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் சித்திரை மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். சிம்மம் சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் வந்துங்க ஒரு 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 வகையில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய மாதம். ஒரு சில விஷயங்களுக்கு நல்ல மாதமாகவும் இருக்கிறது. சரி, நம்ம முதல்ல பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, கையில் அடிக்கடி ஏதாவது ஒரு பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். விட்டவரை தொட்டவரே யாராச்சும் ஒருத்தர் கொடுப்பாங்க, அல்லது நமக்கு வர வேண்டிய பண வரவுகள் டக்கு டக்குன்னு வந்துடலாம். அந்த ஒரு மணி ஃப்ளோ கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை நம்ம சேமிக்க முடியாது, அது வேறு விஷயம். ஆனாலும் கையில் அந்த பண நடமாட்டம் நன்றாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் ரெண்டாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் கையில் அந்த மணி ஃப்ளோ சூப்பர் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமணம் திருமணம் சார்ந்த ஏதேனும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் சில சில சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு பிறகு தட்டு தடுமாறி அந்த திருமண அமைப்புகள் கைகூடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே இந்த காலகட்டம் உண்டு. அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் சில ஆசிலேஷன்ஸை ஏற்படுத்தி அதன் பிறகு கைகூடுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டம். ஜாதக ரீதியாக ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஆனால் அந்த ப்ராசஸ் எளிமையாக நடக்காதுங்க. ஏன்னா எட்டாம் இடத்துக்குள்ளாக ஒரு சில சுப கிரகங்கள் மறைவு பெறுறது இந்த மாதம் சிறப்பு கிடையாது. அது சில சில சிரமங்களை ஏற்படுத்தி அதன் பிறகு தான் உங்களுக்கு நன்மையை தரும். சரிங்களா? சரி, பார்ப்போம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நிறைய செலவுகள், ஒரு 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 பொருட்செலவாக இருக்கலாம், சுப செலவாக இருக்கலாம், அசுப செலவாக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதை கூடுமானம் வரையிலும் சுப செலவாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் தான் பார்த்துருக்கணும். சரிங்களா? இந்த காலகட்டம் செலவுகளை பெருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள்.
அந்த விதத்தில் ரெண்டாம் இடம், பனிரெண்டாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூணில் எந்த பாவகம், குறிப்பாக பனிரெண்டாம் இடமோ எட்டாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்கின்றது என்றால் என்ன வருமானம் ஈட்டினாலும் இந்த மாதம் அது செலவு தான். கையில் இழுத்து பிடிக்கிறதுக்கான அமைப்பு இல்லை அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும், புரிஞ்சுக்கிடணும். அதை நல்லா மனசில் உள்வாங்கிக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த காலகட்டம் நிறைய இடமாற்றங்கள் அல்லது பயணங்கள் அல்லது சந்திப்புகள் அடிக்கடி நிகழும். ஒன்று அடிக்கடி டிராவல் போயிட்டு வரலாம், இல்லை புதிய புதிய மனிதர்களை சந்திக்கலாம், அல்லது அடிக்கடி எதையினும் பயணம் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்புகள்லேயே இருக்கலாம். இந்த மாதிரி இடமாற்றங்கள் ஏற்படலாம். அப்படி இதேனும் ஒரு மூமெண்ட்லேயே இந்த மாதம், அதாவது அலைச்சல் நிறைஞ்ச மாதங்கிறத இப்படி சுற்றி வளைச்சி சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லைங்க. சரிங்களா? அந்த அலைச்சல்கள் இருக்கும். அந்த அலைச்சல்களை நீங்கள் சரியான விஷயத்துக்காக பயன்படுத்திக்கிடணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. மூணாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த அலைச்சல்கள் சற்று கூடுதலாகவே அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இடமாற்றங்கள். ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறது, ஒரு உத்தியோகத்திலேருந்து இன்னொரு உத்தியோகத்துக்கு மாறுறது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு மாறுறது, இந்த மாதிரியாக இடமாற்றங்களை அதிகம் வழங்கக்கூடிய காலம் இது. ஆமாங்க, இந்த காலகட்டம் இடமாற்றங்களை அநேகம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உண்டுங்கிறத புரிஞ்சுக்கிடணும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? ஆக இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான காலகட்டமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் இடமாற்றங்களை ஒரு நன்முறையில் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத மனசில் வச்சுக்கணும். சரிங்களா? சரி, இந்த இடமாற்றங்கள் மூணாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் வலுவாக கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் நிறைய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் முதல் விஷயம் பழக்க வழக்கங்கள். பள்ளி பருவத்தில் அல்லது கல்லூரி பருவத்தில் அல்லது இளம் பருவத்தில் வீட்டில் பிள்ளை இருக்காங்கன்னா அந்த பழக்க வழக்கங்களில் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். கேரக்டர் வைஸ் கொஞ்சம் தடுமாற்றங்களை ஏற்படுத்தும். தேவையில்லாத சகவாசங்களையோ பழக்க வழக்கங்களையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஜாதக ரீதியாகவும் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது ராகு தசையோ அல்லது சுக்கிர தசையோ நடக்கின்றது என்றால் அந்த கேரக்டர்ஸில் டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளுக்கு முயற்சிப்பவர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அது நன்முறையில் அமையும். ஆனால் மூணு எட்டு தொடர்பு இருந்தாலும் கொஞ்சம் இந்த மெடிக்கல் இஷ்யூஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் வேலை வாய்ப்புகள் கிட்டும் நல்ல வேலை வாய்ப்புன்னு சொல்ல முடியாது. ஏதோ வேறு வழி இல்லைங்கிறதுனால இந்த வேலைக்கு போகிறேங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா சிலர். அந்த மாதிரியான வேறு வழி இல்லைங்கிறதுக்காக போகிற மாதிரியான ஒரு சின்ன வேலை வாய்ப்புகள் வெளியூர்களில் கிட்டுறதுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பில் இந்த காலகட்டம் உண்டு. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த வெளியூர் வேலை வாய்ப்புகள் நன்முறையில் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் ஒரு வகையில் நல்ல ஏற்றத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த லவ் பண்ணுறவங்க, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே இருக்கவங்க, இவங்களுக்கு இடையிலெல்லாம் இந்த அந்தந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அல்லது அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே கொஞ்சம் சரியில்லாத விஷயங்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பை டிஸ்டர்ப் பண்ணுறது மாதிரியான விஷயங்கள் நடைபெறதுக்கும் வாய்ப்பு அதிகம். அது கிளாஷஸாக இருக்கலாம், சண்டைகளாக இருக்கலாம், புரிந்துணர்வு இல்லாததாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஜாதக ரீதியாகவும் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா அதில் கொஞ்சம் பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? அதனால் நட்பு வட்டாரங்கள்கிட்ட கொஞ்சம் இந்த நெருங்கி பழகிறது, கொஞ்சம் சரியில்லாமல் பழகிறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, ஓவராலாக சொல்லணும்னா இந்த பீரியட் மன வாழ்க்கை, பொருளாதாரம், பழக்க வழக்கம் இது மூன்றிற்கும் சிறப்பு இல்லை. வீண் செலவுகளை செய்து அகலக்கால் வைத்து கடனில் சிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஆக வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டியது மிக மிக அவசியமானது என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்ங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அதை நீங்கள் உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே வீண் செலவுகளை தவிர்த்துருவீங்க, பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த பேங்க்கில் லோன் வாங்குகிறேன், கந்து வட்டிக்கு வாங்குறேன் அப்படின்னு வாங்கி தேவையில்லாத வீண் செலவுகளை செஞ்சுட்டு, ஆடம்பர செலவுகளை செஞ்சுட்டு வீணாக கடன் அமைப்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியம். அனைத்து சிம்மராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.